எனக்கு எந்த பாதிப்பு வராதுன்னு ஒரு நாள் தைரியம் இருக்குது. கரெக்டுங்களா? ஏன் இதை 48 நாள் உருவாக்கி விட்டீங்கன்னா அந்த வாகனம் என்ன நினைக்கும்னா, எனக்கு மாலை போட்டுக்கிறாரு அவர் என்ற வாகனத்தை நம்புறாரு. வாகனம் என்பது சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. இவருக்கும் எனக்கும் எந்த பாதிப்பு வரக்கூடாதுன்னு பிரபஞ்ச முடிவு பண்ணி விபத்துல இருந்து தப்பிச்சிருவாரு. எப்படி? இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானே? கார் வச்சுக்கிறவங்க தான் காருக்கு மாலை போடணுங்கிறது இல்லைங்கய்யா. நீங்க ஸ்கூட்டி வச்சிருப்பீங்க, அதுக்கு கூட நீங்க மாலை போடலாம். டிவிஎஸ் பெட்டி இருக்கும், நம்ம வசதிக்கு ஏற்றது இருக்கும். நீங்க அதுக்கு நீங்க மாலை போட்டு வேலை செய்யணும். ஐயா உங்களுக்கு ஒரு மாலை போட்டு ஒரு பொண்ணால போட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சந்தோஷமா இருக்குது. அதே மாலைய நீங்க காருக்கு போனீங்கன்னா கார் என்ன என்ன ஐயா உணர்ந்தா நல்லா இருக்கு, சுகதானே ஐயா. கார் வந்து வாகனம் தானே, ஒரு உருவமா தானே போகுது. அந்த கார்ல ஏதோ மதிப்பு இருக்கா இல்லையா? சின்ன கார்ல வந்தா இவர் இதுலதான், இவர் பட்ஜெட் இவ்வளவுதான். பெரிய கார்ல இதுல கூட மதிப்பு இருக்கா இல்லையா? எனக்கு நீங்க என்னதான் நீங்க என்ன சார்,
எந்த கோயிலுக்கு வேணாலும் போய்
கடவுள் சக்தி எல்லாம் ஒண்ணுதானே. சாமி சில கருங்கல் ஒண்ணுதானே, பேர் மாட்டிட்டீங்க சார். கருங்கல் ஒண்ணுதானே, பேரு மாரியத்தா, காளியத்தா, வேலத்தா, கண்ணாத்தா, பேச்சியம்மா, இதெல்லாம் ஊருக்குள்ள பார்த்து தர்மகர்த்தால முடிவு பண்ணி எனக்கு இது குலதெய்வம் அப்படின்னு கல்லுக்குள்ள ஏற்கனவே சிலை இருக்குதுங்க ஐயா. நம்ம வேண்டாத கற்களை உள்ளிருந்து வெளியே எடுத்து கொண்டு சிலையை உருவம் பண்ணி அதுக்கு குழந்தைக்கு பேர் வச்ச மாதிரி எப்ப வைக்கிறோம் இல்லைங்களா? அதனால நீங்க அதை செய்யும் போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக் வேலை செய்யும். இனிமேல் நீங்க வாகனத்துக்கு ஒரு டெய்லி செய்யறாங்க, வாரத்துல ஒரு நாளாவது நீங்க மாலை போடுவாங்க பாருங்க இந்த பரிகாரம் கேட்டு. அதெல்லாம் நீங்க வைக்கலாம். ஐயா ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லித் தரேன். நீங்க பேசுனா அவங்க இன்னொருத்தர் பேசுவாங்கல்ல, அவங்க கிட்ட ஜெயிக்கணும். அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா உங்களுக்கு வேண்டாமா? சார் ஒருத்தர் பேசுறாங்க, எதிர்த்து பேசுறாங்க, அவங்க எதிர்த்து பேசுறாங்கல்ல, அவங்க பிறவி குணம் எப்படி அவங்கள நம்ம அடக்கணும். அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா வேண்டாமா? உங்களுக்கு ஜோசியில நிறைய வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. அதுக்கு ஒரு பரிகாரம் வேணுமா? நான் 30 வருஷமா செஞ்சிருக்கிற பரிகாரத்தை இன்னைக்கு இங்க அரங்கேற்றம் பண்றேன் சார். கருங்கல்ல காலையில உடச்சு போனீங்கன்னா காலையில இருந்து பொழுது வரைக்கும் கூட யாரும் பேச மாட்டாங்க. இது கைதட்டவே இல்லை, பெரிய பரிகாரம் சொன்னேன்.
சார் காலையில ஒரு கருங்கல் எடுத்துங்க, சுத்தில வண்டிக்குள்ளேயே வச்சுங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் பதிவுல போகுது, எல்லாம் தட்டித்தான் வந்து பேச போறாங்க, நாம வந்து போறோம். ஒரு கருங்கல்லை எடுத்து அந்த கல்லை உடைச்சிட்டீங்கன்னா அன்னைக்குள்ள தடை நீங்கிடும், உங்களுக்கு போற காரியம் வெற்றியாகும். என்ன லாஜிக் தெரிஞ்சா சொல்லுங்க, சூப்பரா கை தட்டலாம். சார் யோசிக்கல, யோசிக்கிறவங்க சொல்லுங்க.
செங்கல்லு கருங்கல்ல ராகு கேதுவோட அதுல.
கருங்கல்லு என்ன லாஜிக் சார்? கருங்கல்லு சனி பகவான், கருங்கல்லு சனி பகவான். இந்த சனிங்க கூடிய தடையை நீங்க என்ன பண்றீங்க? அது எதை உடைக்கிறீங்க ஐயா? சுத்தில என்ன கிரகம்? இரும்பு. இரும்பாலேயே உடைக்கிறீங்க, கரெக்டுங்களா? முள்ள முள்ளாலே இருக்க முடியும், இரும்பதான் உடைக்க முடியும். சார் இந்த மலையில இருக்கக்கூடிய ஒரு கல்லு இது எத்தனாயிரம் வருஷம் ஆகுதுங்க ஐயா? 4000 வருஷம் குறைஞ்சு வச்சுக்கலாம் சார். 4000 வருஷம் இருக்கக்கூடிய கல்லு உங்க கையில உடப்படுது. அன்னையோட அந்த கல்லு காய்ச்சி முடிஞ்சுதா நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படி. சார் இது ஒரு சின்ன பரிகாரம். ஒரு இதே நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு குவாரி எடுக்கிறாங்க, காலையில குளிக்கிற போறாங்க, அவர் கல் உடைக்கிறது அவரோட தொழில். அவருக்கு என்ன ஐயா பிரச்சனை? எத்தனை நேரம் உடைக்கிறாரு? காலையில 6 மணிக்கு வரும்போது பணம் ஒரு சிலசு எடுக்கிறாரு, அவர் எத்தனையோ பேர் பணம் கொடுத்து கொடுக்குறாங்க, சாமி செய்ய கொல்ல உடைக்கிறாரு. அவருக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நாம உடைக்கல. அப்போ 1,00,000 வருஷம் ஆகும் மண்ணு கல்லா மாறும். அந்த கல்லை உங்க கையில கிடைச்சு உடைச்சிட்டா எத்தனை வருஷம் அந்த கல்லு வந்து தியானம் பண்ணி தவம் பண்ணி உருண்டு பிறண்டு நம்ம கையில கிடைச்சிது. அந்த கல்லு சனி பகவான். அதை உடைச்சிட்டீங்கன்னா அன்றையோட அன்னைக்கு இருக்கிற பிரச்சனை நிவர்த்தி ஆகும். இது சந்தோஷம் மட்டுமா நீங்க புரிஞ்சுக்கலாமே இல்லைங்கய்யா? ஐயா இன்னைக்கு கல்லை உடைச்சிட்டா அவங்க கூட பேச மாட்டாங்க. எனக்கு இது என்ன லாஜிக் இருக்கு அப்படின்னா, ஆபீஸ்ல போகும்போது ஓனர் வந்து பயங்கரமா டைம் லேட் ஆகி போறாருங்களே இவங்க, ஆபீஸ் வரைக்கும் டிராபிக் ஆயிருந்தா அரை மணி நேரம் லேட்டா போனா அந்த அந்த ஓனர் திட்டாத நாளே இல்லை அவரை. இதுக்காகவே எனக்கு ஒரு அமௌண்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கி பணம் கட்டி எனக்கு குடும்பத்தில அந்த பிரச்சனை இல்லைங்க, நான் மாறா உழைச்சு பாடுபட்டு கொடுக்குறேன். அரை மணி நேரம் ஓனர் பொறுத்துக்கவே மாட்டேங்கிறாருங்க. ஒரு அரை மணி நேரம் லேட்டா இல்லை, மீறி அரை மணி நேரம் நான் பொழுதோறும் சேர்த்து செஞ்சுட்டு போக போறேன். ஆனா திட்டுனா எப்படிங்க காலையில? இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கன்னு வந்தார். நான் என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஒரு கருங்கல் எடுத்து சுத்தியில உடைச்சிட்டு போங்க. அன்னைக்கு ஓனர் சத்தம் போடுறாருன்னு பாருங்க. அவர் தினம் உடைக்கிறாரு, ஓனர் டெய்லி வரும்போது டீ வைக்கிறேன்னு சொல்லிடுறாரு. எப்படி அங்க உடைச்சப்பவே டீ வைக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. இவர் இன்னும் ஆபீஸ் வந்து சேரல.
ஐயா நமக்கு யாரும் டீ வாங்கிட்டு வந்தாங்க ஐயா, நமக்கு டீ வாங்கிட்டு வந்தாங்க ஐயா.
ஐயா ஒரு லோடு கல் வாங்கிடலாங்க ஐயா.
பாருங்க சகரம் பாருங்க,
ஐயா இன்னும் ஒரு லோடு கல் வாங்கிடலாங்க ஐயா.
ஐயா பொண்டாட்டிக்கு கட்டுப்படுமாங்க ஐயா? இல்ல இல்ல, முதலாளி தொழிலாளிக்கு தான் வருமா?
பொண்டாட்டி உடைக்கிறதுக்குள்ள புருஷன் உடைச்சிடணும்ல.
ஐயா ஒரு லோடு
உடைச்சிட்டாங்க. அப்ப யாருக்கு?
சார், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க ஆம்பளைங்க கவனக்குறைவு. இது கேட்ட போது காலையிலேயே பாத்திரம் வச்சு உடைச்சு உடனே வெளியே வந்துருவாங்க. லேடிஸ் கிடைச்சா விடுவாங்களா? ஏன்னா அவங்களே சக்தி, இதுல வேற சுத்தி எடுக்காம இருப்பாங்களா?
புத்தி வேலை செய்யணும் சார்.
என்னங்க ஐயா?
அதுக்கு புத்தி வேலை செய்யணும்.
சக்தி சுத்தி புத்தி வேலை செய்யுதுல்ல சார். கருங்கல்லுல நீங்க கருங்கல் சக்தி இருக்கான்னு கேட்டா யாருமே பதில் சொல்ல மாட்டீங்க. சக்தி இல்லைன்னு சொன்னீங்கன்னா சாமி போல என்ன வருது அப்புறம்? ஏன் கோவில இருக்கிற சாமி எல்லாமே கருங்கல் தானே, அதனால சொல்லவே முடியாது. அப்ப நமக்கு கிடைச்சதே ஒரு பெரிய பொக்கிஷம். இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுனால பெரிய பெரிய ஆபத்துகளுக்கெல்லாம் நாம ஒரு பரிகாரம் பண்ணிட்டோம். நாம ஜெயிச்சோம் போது உடைக்கும் போது அது என்ன வந்துடும், புரிஞ்சுங்களா? நாம நம்ம வீட்டுல யாரும் அவங்க இந்த வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. நம்ம ஜோசியர் நம்ம ஞானத்தோட செஞ்சிருப்போம். நாம ஜெயிச்சோங்கிற நம்பிக்கை முதல்ல வந்து நல்லா உடைச்சாரு. என்னங்கய்யா, முதல்ல நமக்கு பவர் வேணுங்க. ஏன்னா வர்றவங்க எதிர்த்து வந்து உட்கார்ந்துக்கிறவங்க ஒரு கொஸ்டின் நிறைய கேள்வி கேட்டு கூட வருவாங்க. ஆனா அத்தனைக்கு சொல்லி இந்த ஜோசியர் பரவாயில்ல, பொறுமையா இருந்து எனக்கு எல்லாம் திருப்தியா சொல்லிட்டாருன்னா பரவாயில்ல, அவரே நம்மளை வருத்தெடுத்து போயிட்டாருன்னா அவர் போய் நாளை விட்டு நம்ம ஜோசியர் கேவலப்படுத்துவார்ல, அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணிக்கணுமே வேணாங்க சொல்லுங்க.
கண்டிப்பா.
என்னங்க ஐயா, இது எதுக்காக நான் இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா, ஜோதிடம் என்பது நம்மளுடைய ரத்த உறவு. இப்ப எல்லாத்துடைய உறவு முறைகளும் ஜோதிடம்ங்கிறது நம்ம இன மக்கள், நம்ம எல்லாமே ஒரு தாய் மக்கள் மாதிரிங்க. யாருக்கு எங்க பின்ன மாதிரி ஒரு ஜோசியருக்கு கஷ்டம் வந்தாலும் அந்த வழி வேதனை எல்லா ஜோசியர்களுக்கும் சேர்த்து தானே வரும். அப்ப எல்லா ஜோசியரும் பஞ்சாங்கத்தை எடுத்தவங்களை காப்பாத்துறது நம்மளுடைய கொள்கை. அதனால நம்ம செஞ்சவங்க பாருங்க. அதனால தெரியலன்னா கூட நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஒருத்தருக்கு கண்ணே தெரியல, அவர்கிட்ட நல்லா சொல்லுவாங்க, அவர்கிட்ட போயிருக்காங்க. அவர் பாரு கணிக்க முடியாம கண்டுக்கல. நான் அவர் வீடு 10 வீடு போயிருந்தேன். இன்னைக்கு அவர் வார்த்தை சொன்னா நல்லா இருக்கும், ஆனா கணிக்கிறது ஒரு கண் இல்லை. இப்ப அந்த 5-6 வருஷம் ஆச்சு. பரவாயில்ல கொடுங்க அந்த ஜாதகத்தை நான் வாங்கி நான் சொல்றேன் ஐயா, அவரோட ரத்த உறவு தான் அப்படின்னு. நீங்க ஜாதகம் நல்லா பாப்பீங்களான்னு கேட்டாரு. எனக்கு தெரிஞ்சு சொல்றாங்க அப்படின்னு. அப்புறம் ஜாதகத்தை பார்த்தேன். 3 நாளைக்கு முன்னாடி இளவு போயிட்டு வந்தீங்களான்னு கேட்டேன். அதுல அவர் விழுந்துட்டாரு. எப்படி இது என்ன சாத்தியம் அப்படின்னாரு. இல்ல நீங்க இளவு போறது உண்மைன்னா சொல்லுங்க, ஜாதகம் கரெக்டு, இளவுக்கு போறது உண்மை அப்படின்னா பரவாயில்ல. போனேங்க ஐயா, போய் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு கருப்பாக நான் போக முடியல, ஜாதகம் பார்க்க வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். அது என்ன லாஜிக்னா, ஜாதகம் பார்க்க வரும்போது இப்போ இன்னைக்கு கோச்சாரத்துல மாத்தி எங்க இருக்குன்னு யாரும் தெரியுங்களா? ஞாபகம் மட்டும் சொல்லுங்க.
சுவாதி 1 சார்.
சூப்பர்மா, சுவாதி இருக்குதுங்களாமா? அப்போ இன்னைக்கு சந்திரன் எங்க போயிட்டு இருக்குதுங்க நட்சத்திரம்?
பூராடம் மூலம்.
ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லு.
பூராடம் காலையில 8 மணியோட முடிஞ்சிருச்சு. இப்போ உத்திராடம்.
சூப்பர். அப்ப நம்ம உத்திராடங்கிறது சனி பாடல்கள், சனி பத்தி பேசுறது, சனியோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறது எல்லாம் கரெக்டு தானே? நட்சத்திர பஞ்சாங்கமே பார்க்க வேண்டாம், சொல்றது கரெக்டு தானே? அப்ப இங்க இருந்து எடுத்துக்கங்க. சுவாதி இருக்குதுங்களாமா? சுவாதி, விசாக, நட்சத்திரம், கேட்ட, மூலம், பூராடம், உத்திராடம் 7 நாள் ஆகுது. இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தால் எப்படி? இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தா அவர் யாராவது மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்துல தனுசு ராசியிலயோ மகர ராசியிலயோ அவர் யாராவது வந்திருந்தா அவர் ஜாதகத்துல மாந்தி மேல சந்திரனுக்கு தான் பாருங்க. அவர் ஜாதகத்துல மாந்தி மேல இன்னைக்கு சந்திரன் போயிருக்குதா? அப்ப பின்னாடி இருக்கிற மாந்தி எங்க எந்த நட்சத்திரம் இருக்குது? சுவாதி இருக்குது. அப்ப 7 நாளைக்கு முன்னாடி சுவாதி நட்சத்திரம் வரும்ல, பின்னாடி எடுத்தீங்கன்னா இப்ப 7 நாளைக்கு முன்னாடி இளவு போயிட்டு வந்தீங்கன்னு கேளுங்க. அந்த சந்திரன் மாந்தி இறப்ப தொட்டுட்டு தான் நம்ம வந்திருக்காரு. ரெடி ஐயா, மாந்திங்கிறது இறப்பு. அவருடைய சந்திரன் அவருடைய பாதையில வந்துட்டு இருக்குது. அப்ப என்னன்னா கோச்சாரத்திலையும் மாந்தி அங்கதான் இருக்கு. அந்த சந்திரன் மாந்தி மேல அந்த நட்சத்திரத்து மேல தொட்டு டிராவல் பண்ணித்தான் ஜோசியர் வந்து பார்த்திருக்காரு. அப்ப எல்லா நாளும் ஒவ்வொரு நாளும் இடம் வீடு சொத்து சொல்லுன்னு சொல்லுவீங்க, மாந்தி மட்டும் இறப்ப சொல்லுவீங்க. அப்ப 3-4 நாளைக்கு முன்னாடி நீங்க ஜாதகம் பார்க்க வரும்போது உங்க மாந்தி மேல சந்திரன் இருக்குதுன்னா பின்னாடி போய் ஐயா இந்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க இடம் போடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா கரெக்டா போயும் பாருங்க. ஐயா புரியுதா? அப்படியா? ஆமா சொல்லுங்க ஐயா. ஒரு டீ சாப்பிட்டு வந்துட்டு பார்க்கலாம்னு சொல்றாங்க. டீ சாப்பிடுங்க. எல்லாமே நம்ம அவருக்கு தொழில் இல்ல மெயின் நல்லா பாத்துங்க. அவருக்கு மெயின் 10ஆம் இடம் என்ன சார்? சார் ஜீவனமே அதான் கரெக்டா? அவருக்கு பத்திரம் மாந்தி அவர் ஜாதகத்தை கையில கொடுத்தாரு. உங்களுக்கு பரிகாரம் உண்மையை ஒருத்தர் சொல்லுவேன், அதை மட்டும் செய்யுங்க. ஜாதகம் பாக்குறதுக்கு நல்லா இருக்கு அப்புறம் நீங்க ஜாதகம் பார்க்க வாங்க. சார் பணம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. விடுங்க, ஒரு சொல்லு தானே. உங்க தாத்தாவுடைய படம் இல்ல உங்க பாட்டியோட படம் ரெண்டையும் பிரேம் பண்ணி ஒரு பொட்டு சந்திரன் வச்சு ரோஜாப்பூ மாலை போட்டு டெய்லியுமே அந்த படம் உங்க கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தொழில மாட்டுங்க. அவர் அனைவருக்கும் கூட்டம் அதிகமா இருக்குது. எப்படி சார்? பத்திரம் மாந்தி தொழில்ஸ்தானம் 10ஆம் இடம் என்பது பிரேதம். இறந்து போன ஆத்மாவை கும்பிடுறதுன்னு சொல்றதுனால வேற ஒன்றும் இல்ல சார். எல்லா லட்சுமி படம், சரஸ்வதி படம், விநாயகர் படம் எல்லா உலகத்திலையும் இருக்கு. ஆனால் அவருக்கு 10ஆம் இடத்துல மாந்தி இருந்தா தொழில் ஸ்தானத்துல மாந்தி இருக்கிறவங்களுக்கு இறப்பு அப்படின்னு ஒரு விஷயத்தை காமிச்சிருச்சு. அது தொழில காமிச்சிருச்சு. அப்ப நம்ம கொண்டு இங்க இறக்க வைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாங்க? நம்மளுடைய மூதாதைகளுடைய ஆத்மாவுடைய படத்தை கொண்டு வந்து வச்சு காலையில உங்களுக்கு விளக்கு ஏத்துனாங்கன்னா அந்த மாந்தி தோஷம் நீங்கும், தொழில் ஸ்தானம் உறுதியாகும்.
ஐயா தொழில் செய்யற இடத்துல.
அலுவலகம்.
இதே நீங்க வீட்லயும் தொழில் பண்றீங்கன்னா உங்களுக்கு மேல மாட்டுங்க சார். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுல எலக்ட்ரிக்கல யாருமே உறவை போய் பார்த்தாங்கன்னா பாட்டி தானே, ஓ எவ்வளவு மறக்காம கும்பிடுறீங்க இருக்கிறாங்களே. ஒரு சில நேரத்துல ஞாபகமா செய்யறாங்களா இல்லைங்களா ஐயா? சார் அவங்களுக்கெல்லாம் பிரேரசாவே வராது. ஏன்னா மூதாதைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கல்ல சார். மூதாதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா இல்லையா? அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம் சார். முன்னோர்களுக்கு நீங்க வந்து ஈமகாரியம் செய்யறத நீங்க மறந்தவே மறந்துடாதீங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், விரயம் எத்தனை மடங்கு ஐயா?
12ஆம் பாவம்.
சூப்பரா சொன்னார். விரயம் வந்து 12ஆம் பாவம், கரெக்டுங்களா? மோட்சம் எத்தனை விடுறாங்க?
12ஆம் பாவம்.
மோட்சமும் 12 தான், விரயம். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல விரய திசை நடக்க போகுதுன்னா இருக்கிற சொத்தெல்லாம் அழிக்க போறாருன்னு அர்த்தம். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஆத்மா எரிஞ்சு போய் மின்மயானத்துல அஸ்தி வச்சிருப்பாங்க. அவர் மோட்சத்தை கொண்டு போய் கரைக்க விடணும், கூட போயிட்டு வாங்க, அந்த ஆத்மா சாந்தியான ஒரு விரயம் வராதுன்னு சொல்றது எப்படி பரிகாரம் சார். 12ஆம் இடம் தலைமறைவு சாதாரண விஷயமா? 12ஆம் இடம் தலைமறைவு, நாம் செய்த பாவத்துக்கு தலைமறைவாயிட்டோம். ஆனா அஸ்தி கூட போயிட்டு வந்தா அந்த ஆத்மா வந்து தலைமுறை ஆகாதுங்க. அப்போ 12 குடையுடைய திசை நடக்கும்போது இடிக்கிற கட்டடம் வாழ்ந்து முடிஞ்சு இடிக்கிற கட்டடத்தை போய் இடிக்கிற வரைக்கும் உட்கார்ந்து பாருங்க. 2 நாளைக்கு திரு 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 இடிக்கிறாங்க இல்லைங்க, அது ஆல்ரெடி விரயம் தானே ஐயா. இடிக்கிறது விரயம் தானே.
ஆமா ஆமா.
அது கரெக்டா அந்த டேக்கெட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. அவர் போன் நம்பர் வாங்கிக்கங்க, அவருக்கு தான் தெரியும் எந்த வீடு இடிக்கிறாங்கன்னு தகவல் வரும். நீங்க அங்க போய் நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்துக்குங்க. அது ஒரு பரிகாரமா செய்யப்படுது கரெக்டா? ஐயா அவர் வாழ்ந்து முடிச்சுட்டாரு, அதை இடிக்கிறாங்க. இடிச்சாரு பேர் என்ன? விரயம். அதே மோட்சத்துக்கு அஸ்தி கரைக்கு கூட போகும்போது போறீங்க, அதுக்கு பேர் என்ன? இதோட அவர் மறைஞ்சு போறாரு, வாழ்ந்து முடிச்சுட்டாரு. இந்த ஆத்மா வந்து கரைஞ்சு சாம்பலோட தண்ணியில கலந்து போகுது. இதுக்கு கூட போயிட்டு சொல்லுங்க. அடப்பு எடுக்கிறாங்க பாத்தீங்களா? அடப்பு எடுத்தாங்கன்னா அந்த ஆத்மா கொண்டு விட்டுட்டு வருவாங்க இல்லைங்க, அப்ப கூட போயிட்டு சொல்லுங்க. சார் ஈம காரியத்துல நிறைய பிறப்புக்கு இறப்புக்கு பெரிய தொடர்பு இருக்கு. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருத்தர் இலவச செய்தி கேட்டு போகுதுன்னு சொன்னால் நாம இறக்கும் போது, நம்ம வம்சத்துல இறக்கும் போது அந்த ஜாதகருக்கு ஒரு சோதனை காமிச்சு அவங்களை வரவிடாம பண்ணிடணும். அங்க பாருங்க, பூ விழுந்துருச்சு. கரெக்டா? பூ விழுந்துருச்சுங்களா ஐயா? உண்மைதான். அது பிரபஞ்சம் சொல்லுது. ஒரு பூ வச்சிருந்துருக்காங்க. இதை சொல்லி முடிக்கும் போது ஒரு உத்தரவு கொடுக்குது. நீங்க எல்லாம் சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் காதல் கேட்கக்கூடாது, ஒரு காதை புத்திக்கிட்டு வந்துட்டார் சிவனே. எத்தனை பிரச்சனை தான் காதல் பாக்குறது சார்? கரெக்டுங்களா? பெரிய பிசினஸ் நடந்தா இங்க நம்ம செய்யலாமா வேண்டாமா சார்? தனுஷ்கோடி ஒரு நாளைக்கு நீங்க போயிட்டு வாங்கல, அங்க என்ன நடக்குதுங்க கர்மகாரி ஒண்ணு இடிஞ்ச கட்டடம் பூரா அழிஞ்சு போச்சுல்ல, அது விரையும் தானே, எத்தனை பேர் உள்ள போயிட்டாங்க. அப்போ தனுஷ்கோடி ராமேஸ்வரம் போனா தனுஷ்கோடி போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எதெல்லாம் இடிஞ்சிருக்குதோ அதையெல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்ப நம்மளுக்கு அந்த விரைவு வராதுங்க. அப்போ அந்த காலத்துல ஒரு
ஐயா, சின்ன சந்தேகம் ஐயா. லக்னாதிபதி வந்து விரையாதிபதி சாரமே வாங்கியிருந்தாருன்னா அது எப்பயுமே இது ஃபாலோ பண்ணுமா?
அது எப்பவுமே போல பண்ணலாங்க ஐயா. சார் நல்லா தெரிஞ்சுங்க, ஜாதகத்துல பிறக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் எப்படி கிரக அமைப்போட நீங்க பிறந்தீங்களோ அப்படியே வாழ்ந்துட்டீங்கன்னா பிரபஞ்சம் உங்களை ஏத்துக்கும். நீங்க ஆப்போசிட்டா வாழ்றதுனாலதான் உங்களுக்கு அது இப்படி பிரச்சனைகளை வர்றதுக்கு காரணம். சார் செவ்வாய் தோஷத்துக்கு 4 செவ்வாய் இருந்தா எல்லாரும் என்ன கேட்கறாங்க? பரிகார செவ்வாய்ங்க, அப்புறம் உச்ச செவ்வாய்ங்க, அப்புறம் நீச்ச செவ்வாய், இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா? சார் செவ்வாய் தோஷம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, ஆதி காலத்துல இருந்து செவ்வாய் தோஷத்துக்கு விடை கிடைக்கவே மாட்டேங்குது. முதல்ல செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யாராவது தெரியுமா? நான் பொறுத்து பாக்குறது இல்ல, இருந்தாலும் சொல்றேன்.
ஐயா, அவங்களுடைய ரத்த ஓட்டம் நம்மளுடைய ரத்த ஓட்டமும் சரியா இருக்குங்க ஐயா.
சூப்பர். ஒண்ணு. அடுத்தது
மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை பிறக்க வாய்ப்புகள்.
2. அடுத்தது ஐயா
பிளட் சர்க்குலேஷன்லேயே வந்து பி பாசிட்டிவ்க்கு பி நெகட்டிவ் சேர்க்கவே கூடாது.
சூப்பர். 3. அடுத்தது
ஐயா, ரெண்டு பேரும் வந்து செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றதுனால ரெண்டு பேரும் பேசக்கூடிய தன்மைகள் வந்து காரசாரமா இருக்கும். அதனால ஒரு அவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடியது ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போவாங்க. அதனால
சூப்பர். அடுத்தது
சார், வீரிய தன்மைக்கோசரம் தான் சார் பண்றாங்க.
அருமை. அடுத்தது சார் இந்த விஷயத்தை நீங்க உங்களுக்கு கொடுக்க போறேன். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை முன்னோர்கள் அந்த காலத்துல பல விதமான ஜோதிடர்கள் அவங்க அந்த காலத்துல பார்த்திருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்தை ஏன் சேர்க்கிறாங்க அப்படின்னா, முதல்ல செவ்வாய் யாருன்னா இருக்கிறதுலேயே அதிகமான கோபக்காரி யாருன்னு கேட்டா செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். செவ்வாய் தான் இந்த கோபம் ஐயா, கோபமா இல்ல கொஞ்சம் கோபம். இந்த கோபம் அதிகமானால் ஒரு பெண்ணை அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஒரே நிமிஷம் கூட ஆகாது.
அவ்வளவுதான். இது போய் எப்படி வாங்கி கழுத்தை நீட்டும்? அப்ப கோபமான ஒரு கிரகமே எதுன்னு கேட்டீங்கன்னா அகோரமான கிரகம் செவ்வாய் தான். அதனாலதான் அதை கொண்டு போய் முதல் இடத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க. ரைட்டுங்களா ஐயா? எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க? மேசத்துல. அதே கல்யாணத்துக்கு 8ஆம் இடம் மாங்கல்யத்துக்கும் எங்க வச்சிருக்காங்க? விருச்சிகத்துல வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்போ இந்த செவ்வாய் வந்து கடுமையான கோபம் இருப்பதனால ஒரு செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த கோபத்துல டெய்லி அந்த பிள்ளை போட்டு அடிப்பாங்க. திருப்பி அடிக்கிறதுக்கு அந்த பிள்ளைக்கு தைரியம் இல்லை. கரெக்டா?
அப்போ நீங்க செவ்வாய் தோஷத்துக்கு இவரு கோபக்காரா இருந்தா செவ்வாய் தோஷத்தை கட்டி வச்சா அந்த பொண்ணுக்கு என்ன வரும்? நீ கள்ள தூக்குனா நானும் கள்ள தூக்குவேன், பாக்கலாமா வச்சு இவரு கீழே போட்டு வரல. இதனால கோபத்துக்கு கோபம் சரியாயிரும், குணத்துக்கு குணம் சரியாயிரும். அதனால ஈக்குவலா வாழலாம், ஆணும் பெண்ணும் சரிசமம் சொல்லி வைக்கிறப்ப செவ்வாய் சூஸ் பண்ணிருக்காங்க. ஐயா இதை தாண்டி நமக்கு எதுவுமே இல்ல. செவ்வாய் தோஷம்ங்கிறது என்ன? ரத்த கொதிக்கிட்டு நான் வேண்டாம்னு சொல்ல, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க போது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப ரெண்டு செவ்வாயும் சேர்ந்து ஈக்குவலா இருந்தால் ரெண்டு பேர்த்துடைய வாழ்க்கையிலையும் எனக்கும் மைனஸ் தான் இந்த செவ்வாய் தோஷம், இருதார தோஷம், எனக்கும் செவ்வாய் தோஷம் தான், எனக்கும் இருதார தோஷம். சரி, ரெண்டு பேருமே இருதாரத்துக்கு போல ஒரு தாரம் மைனஸ் மைனஸ் பிளஸ் என்னையா? இது ஏதாவது இதுல மிஸ்டேக் ஆனா மட்டும்தான் குருவாக்குது. அவர் சொல்றாரு பாருங்க, குருவாக்குது, கட்டி வைக்கலாம். இங்க இருந்து பாக்குறாரு, இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. இங்க என்ன சொல்லுதுன்னா, இன்னொருத்தருடைய பார்வையில எதுக்கு நீ வாழ்ற? முதல் உன்ற ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருக்கா? இப்ப என்னை குரு பாக்குறாரு, நான் கோபமா திட்டிட்டு குரு என்ன விட்டு போயிருக்காரு, அப்புறம் பாப்பாங்க சார் சொல்லுங்க சார்.
நியாயம்தான்.
என்னை குரு பாக்குறாராமா, அப்ப எனக்கு குரு இருக்கிறனால நான் தைரியமா பேசுறேங்கிற. அவரே ஒரு நாள் அவருக்கு பிரச்சனை, என்னை பார்க்காம ஒரு நாள் விட்டா நான் எங்க போறது தைரியத்துக்கு? அதனால பிறக்கும் போது இருக்கணும் அல்லவா சார்? அதானே ஒண்ணு வேண்டாம், நானே விருச்சிக லக்னம்னு வச்சுக்கலாம். எனக்கு லக்னாதிபதியே போய் சிம்மத்துல இருந்து தன் லக்னத்துக்கே வாங்குது, எனக்கு நானே போய் பாத்துக்குங்க. காலையில எந்திரிச்சு நான் குளிக்கணும், நான் ட்ரெஸ் மாத்தணும், எனக்குள்ள நானே ஒரு தைரியத்தை உண்டு பண்ணிக்கணும், நானே சம்பாதிக்கணும், மக்களுக்கு காப்பாற்றணும், இன்னொருத்தரோட ஆதரவு நம்மளுக்கு வேண்டாம், நமக்கு என்ன இறைவன் கொடுத்துக்கிறாங்க அது போதும் அப்படின்னு. என்ன லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறதுனால திக்பலம். அவர் அவரே பார்க்கிறார், எங்க போய் உட்கார்ந்தாலும் அவர் அவர் வீட்டை பார்த்துட்டா முதல் அவருக்கு பாதுகாப்பு உண்டு. அது காலத்துக்கும் பார்வையோட நம்ம இன்னொருத்தர் எடுத்துக்கிறீங்க என்ன? ஐயா லக்னாதிபதி லக்னத்தை பார்த்துட்டா இன்னொருத்தர் தேவையுமே இல்லை. அவர் எங்க போய் உட்கார்ந்தாலும் என்ன தர பார்க்கிறாரு. ஆமை வந்து மணல்ல போய் முட்டை வச்சு கடல் தண்ணி கூட போய் நின்று தவம் பண்ணுமா. தவம் பண்ணி தவம் பண்ணி அதோட என்ன அலைகளையே அந்த முட்டையெல்லாம் குஞ்சு பொரிச்சு தன் தாய்கிட்டே போயிருமா. இதுக்கு பேர் தான் திக்பலம். கையை தட்ட வேண்டாம் ஐயா, ஏன்னா தட்டுறதுக்கு முடியல. ஏன் காரணம்? நல்ல விஷயத்துக்கு என்ன வராது. ஏன்னா அந்த ஆமையும் அந்த பார்வை கரெக்டா விழுகிறதுனால ஒருத்தருடைய தவத்தை எல்லாத்துக்கும் பாருங்க. ஆமை வந்து மணல்ல போய் அதுவே கையில இப்படி தோண்டி டிஸ்கவரி சேனல் பாருங்க, முட்டை வச்சுட்டு அங்க அது இருக்காது ஆமை நேர கிளம்பி கடல் அலையில போய் நின்று எவ்வளவு அலை அடிச்சாலும் அந்த ஆமையுடைய நோக்கம் தன்னோட பிள்ளைகள் எல்லாம் அங்க குஞ்சு பொரிச்சு வரணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அதுக்கு இருக்கும். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அல்லது ஒரு நாள் அங்கேயே இருக்கும். அந்த குஞ்சுகள் எல்லாம் கடவுளுடைய சீற்றத்தால பிறந்து நேரா அதுவும் தன் தாயோட கவர்ச்சி பானையிலேயே போகும். போய் அந்த ஆமையோட குஞ்சுகளோட சேர்ந்து அப்புறம் கடலுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டா.